நாம் இன்றைக்கி ஜீரகம், வெந்தயம், அரிசி இதெல்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்புக்கு தேவையான ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். எந்த புளிக்குழம்பு வச்சாலும் இந்த பொடி யூஸ் பண்ணால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பொடி செய்கிறதுக்கு தேவையானதுன்னா வெந்தயம் ஒரு ஸ்பூனு, அந்த ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன்ல அந்த ஸ்பூன் தான் அளவு. ஜீரகம், மிளகு கொஞ்சமாக மட்டும் போட்டது மூணு ஸ்பூன் டோட்டலாக. அரிசி வந்து ஒரு நூறு கிராம் இருக்கும் புழுங்கரிசி, சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி. பச்சரிசி கூட போட்டுக்கலாம், எந்த அரிசியாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். வாங்க இது எப்படி வறுத்து அரைச்சி நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு சூடாயிடுச்சு. சூடானதையும் முதல்ல அரிசியை போட்டு வறுத்துக்கணும். அரிசி தீ கொஞ்சம் சிம்மாக தான் வச்சு எரிய விடணும். அடுப்பு ரொம்ப அதிகமாக வச்சோம்னா கருகிரும், பொறி மாதிரி வரும். அந்த பொறி பொறியாக வரும்போது எடுத்துக்கணும். இதெல்லாம் நல்லா சூடாகி கொஞ்சம் கலந்து விட்டுட்டே இருக்கணும். கலந்து விட்டுட்டே இருந்து அரிசி வந்து பொரிய ஆரம்பிக்கும். பொரிய ஆரம்பிக்கும் போது நல்லா எல்லா அரிசியுமே ஒன்று விடாமல் எல்லாம் பொரிஞ்சு வந்த வாட்டி தான் அடுப்புலேருந்து எடுத்துக்கணும். கலந்துகிட்டே இருக்கணும். ஒரே பக்கம் அரிசி நின்றுச்சுன்னா கருகிரும். இந்த பொருளெல்லாம் எடுக்க எடுத்த பின்னாடி எல்லாம் கொஞ்சம் கல் மண் இருந்துச்சுன்னா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வறுத்த வறுத்ததுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ண முடியாது, முன்னாடியே சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். பொடி பண்ணுறதுனால க மண் ஏதாவது இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அரிசி ஒவ்வொன்றா பொரியுது பாருங்கள். அதே மாதிரி எல்லா அரிசியும் பொரிஞ்ச பின்னாடி வேறு தட்டுக்கு மாற்றிக்கணும். இந்த மாதிரி வரும். முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னும் ஒவ்வொரு அரிசி தான் ரெடி ஆகாமல் இருக்குது. இந்த மாதிரி பொன்னிறமாக வறுக்கணும்.